ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னா சில டைம் நல்லா பேசுவாங்க, சில டைம் பேசாமல் இருப்பாங்க. எதுக்குன்னே நமக்கு தெரியாது. ஏதாவது ஒரு தேவை இருந்துன்னா ஓடி வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த தேவை நம்ம நிறைவேற்றின பிறகு திருப்பி வர எட்டி பார்க்க மாட்டாங்க. இப்படி தேவைக்கு மட்டும் பேசுகிறவங்க கிட்ட இப்படி நடந்து கொண்டாலே போதுங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நேசிப்பவர்களை தினமும் பார்க்க முடியலைனாலும் தினமும் அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசி சிரிப்பதில் தாங்க சந்தோஷம் இருக்குது. அன்புன்னு சொல்கிறது நிரூபித்து காணிக்கணும் அப்படின்னு இல்லைங்க. அவ்வப்போது உணர்ந்து கொண்டிரு, உடன் கூடவே இருப்பது தான் அன்பு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு புத்தகம். நம்ம அவங்க கூட பழகும்போதும் பேசும்போது தான் புதிதாக ஒரு பாடத்தை கற்றே கொள்கிறோம். முதல்ல சிலவங்களை பார்த்தீங்கன்னா நல்லவங்கன்னு சொல்லி போய் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் பேச பேச தான் தெரியும் அவங்க உண்மையான குணநலங்கள். அவங்க நிறைய பாடத்தை புத்தகம் இல்லாமல் நமக்கு கற்று தந்துட்டு போயிருப்பாங்க. மலரும் போது தாங்க பூக்கள் அழகு, ஒளி ஒளிரும் போது நிலவு அழகு, அன்பை உணரும் போது தான் வாழ்க்கை அழகு. இப்படி அழகான உறவோட என்றைக்கும் அன்பாக இருக்கலாம். இங்கே நிறைய உறவுகள் என்னென்னா அவங்களுக்கு நம்ம தேவை இருக்கும்போது ஓடி ஓடி வந்து பேசுவாங்க. அதே அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை கலத்தி விட்டுட்டு நம்ம யாரோ அப்படின்னு சொல்லி தெரியாதது மாதிரி நடந்துக்குவாங்க. நீங்கள் எவ்வளோதான் உண்மையானவங்களாக இருந்தாலும் பிறருடைய தேவைக்கு உதவாமல் இருக்கும்போது சரியான சுயநலவாதியாக தெரிவோம் ப அடுத்தவங்க பார்வைக்கு. இங்கே வெற்றி பெற்றவனுக்கும் வரலாறு உண்டு, தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் அதில் ஒரு வரி கூட கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த உலகத்தில் நம்ம பிறந்து வரும்போது தாயை வந்து அழ வைக்கிறோம், இறக்கும்போது அனைவரையும் அழ வைக்கிறோம், வாழும்போதாவது நம்ம சுற்றி உள்ளவங்கள சிரிக்க வைக்கிறோமா? இங்கே அவங்கவுங்க தேவைக்கு ஏற்றார் போல் நம்மளை பயன்படுத்தி கொள்வது தான் நம்ம பாசம் அப்படின்னு சொல்லி தவறாக புரிஞ்சு கொண்டிருக்கோம். எந்த காலம் காயை கனியாக்குதோ அதே காலம்தான் கனியை அழுகவும் செய்யுது.
இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் தேடலாம், ஆனால் மரணத்தை தவிர. நேரம் வரும்போது அவையே நமக்கு தேடி வந்து நம்மளை கண்டுபிடிக்கும். பதிலுக்கு பதில் பேசுகிறவங்க அறிவாளியும் இல்லை, மௌனமாக இருக்கிறவங்க புத்திசாலி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. தேவைக்கு மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்கன்னா அவங்கள தள்ளி வைக்க ஒரு நாளும் தயங்கவே தயங்காதீங்க. நீங்கள் நல்லதை மட்டுமே நினையுங்க, அதுவே உங்களை சுற்றிலும் நல்ல அதிர்வலைகளும் அரணானதாக உண்டு பண்ணும். இங்கே மிகப்பெரிய சொத்து எது தெரியுமா? எந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தையின் சிரிப்போட ஒரு உறவு உங்ககிட்ட இருக்குன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்துனே சொல்லலாம். இங்கே எல்லாருக்கும் இறப்பு வரும். அப்போது நம்ம இறக்குறதுக்கு பதிலாக இன்னொருத்தங்க இறப்பாங்களா நமக்கு இறப்பு வரும்போது? கண்டிப்பாக இல்லைல்ல. அதனால நம்ம இருக்கும் வரைக்கும் வாழ்க்கையை விரும்பியவாறு வாழ்ந்துடணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் நம்ம தேவைக்காக ஒன்றை வளர்க்குறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாவரங்கள்ங்க. நம்ம தேவைக்காக வளர்ந்துட்டு அந்த தேவை முடிஞ்சு அது வந்து பட்டு போச்சுன்னா, அந்த தேவைகள் தரலைன்னா உடனே வெட்டி வீழ்த்திடுறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே தோல்வி வந்துட்டு இருக்கா? தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. தோல்வி கூட ஒரு நாள் உங்ககிட்ட வந்து தோற்று போயிடும். நிறைய பேர் நிறைய ஃபீஸ் கட்டியெல்லாம் ஸ்கூலுக்கு போவோம். அங்கே படித்து தரக்கூடிய பாடத்தை விட வாழ்க்கையில் கற்றுத்தந்த பாடம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கு காசெல்லாம் கொடுக்கணும்னு தேவையே இல்லை. இங்கே ஒரு சிலருக்கு நம்ம முக்கியமாக இருக்கலாம், ஆனால் பலருக்கு அவங்க காரியம் முடியும் வரை தான் நம்ம முக்கியமாக இருக்கோம். அதன் பிறகு நமக்கு காரியமே நடந்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்மளை நம்பி இருந்த காரியம் முடிஞ்சிடுச்சுல்ல. உங்களுடைய ஒரே எல்லை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் மனந்தாங்க. மனதுக்கு அப்பால தான் அங்கே எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டாங்களா? உங்கள் அமைதியை பரிசாக கொடுங்கங்க அவமானப்படுத்தினவங்களுக்கு. உங்களை தேவைக்கு பயன்படுத்தியிருக்காங்களா? உங்கள் நன்றியை பரிசாக கொடுங்க. ஏன்னா இவங்க தான் உங்களை சிதைத்தவர்கள் அல்ல. இவங்க அவங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஆழ் மனசில் யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ஆழமாக செதுக்கி வச்சுருக்காங்க.
இங்கே அனுபவத்தால் உணரப்படுவதை ஆயிரம் தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியவே முடியாது. இங்கே நாம் யாருக்கும் மேலும் இல்லை, யாரும் நமக்கும் மேலோட மேலாக இருக்கிறவங்களும் அல்ல. ஆண்டவர் வாழக்கூடிய ஆலயமாக நீங்கள் இருக்கணும்னா தேவைக்கு இன்னும் ஆண்டவரை தேடாமல், கடவுளை தேடாமல், சகலமும் எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட போய் சரணடைஞ்சு நிற்கும்போது உங்கள் உள்ளம் வந்து இறைவன் வாழக்கூடிய ஒரு ஆலயமாக மாறும். இங்கே எதுவுமே மாற போகிறது இல்லைங்க. எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, எதுவுமே நம்ம வந்து ஒரு ஆளை மாற்றணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம தான் மாறணுமே தவிர அடுத்தவங்கள ஒரு நாளும் மாற்றணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மளால் யாரையுமே மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. நம்மளை நாமே தாங்க காயப்படுத்துகிறோம், யாருமே நம்மளை காயப்படுத்துறதில்ல. எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்ம வந்து தேவைக்கு அதிகமாக மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்மளை நாமளே காயப்படுத்துகிறோம். ஏன்னா அவங்க நமக்கு முக்கியத்துவம் தரமாட்டாங்க. இது புரியாமல் நம்ம நம்ம அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து நம்மளை நம்மளே காயப்படுத்திட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, உண்மைன்னு தெரியும். பக்குவமானவன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையும் போய் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யாமல் பொறுமையாக இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் சிறந்த பக்குவமானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இங்கே சோதனைன்னா என்னன்னு தெரியுமா? சிலருக்கு வருமான வரி சோதனை, சிலருக்கு வருமானமே இல்லாமல் சோதனை. சிந்தனையின் சிதறல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கு அதிகமாக ஆசைப்படுறது துன்பம், தேவைக்கு போதுமானதான ஆசை இன்பம், தேவைக்கு குறைவான ஆசை பேரின்பம் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ஆசையை குறைச்சி வாழும்போது நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே பேரின்பம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை சேமித்து வைக்கிறது ஒரு எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு அது பகிர்ந்து நம்மளும் அதில் ரெட்டிப்பான மகிழ்ச்சியை பார்க்கலாம். இங்கே வெற்றி எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் வெற்றி கிடைக்கக்கூடிய தகுதி எல்லாருக்கும் உண்டு. இதை புரிஞ்சுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை தேவைக்கு தகுந்தாற் போல் ஏதாவது ஒரு உறவு மாற்றி மாற்றி பேசுகிறாங்களா? உங்களுக்கு பிடிச்சவங்க இருக்கும்போது உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பேசுவாங்க. அதே இது உங்களை வெறுக்கிறவங்க வந்த உடனே அவங்க கூட சேர்ந்து உங்களை வெறுப்பாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு ஏதாவது நம்மளை கொண்டு தேவை இருந்துன்னா நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக வந்து பேசுவாங்க. அந்த தேவைகள் நம்மளுக்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை சுத்தமாக கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட உறவுகளோட நீங்கள் பயணம் செய்யும்போது உங்கள் மனசு வந்து காயப்படும். ஒவ்வொரு நேரமும் ஏன் அவங்க இப்படி நடக்கிறாங்க நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாமல் அதை யோசிப்போம். அப்போ இவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ணண்டாங்க.
அவங்க தேவைக்கு தான் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, பழகிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா அடுத்த நிமிஷமே மௌனமாக அவங்ககிட்ட இருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா தேவைக்காக பழகுகிற உறவு உண்மையான உறவு கிடையாது. அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பாக கைவிட்டுட்டு போயிடும். அதனால தேவைக்கு தகுந்தாற் போல் பேசுகிற உறவுக்கிட்ட நீங்கள் வந்து மெதுவாக லைட்டாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு அதுலேருந்து நீங்கள் அவங்ககிட்ட இருந்து விலகி வந்து வாழ்ந்து பாருங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், உங்கள் மனசும் சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.